அது நல்லா ரெடியா இருப்பேன், குடுக்குன்னு பார்க்கலாம்னு. ஆல்ரவுண்டுக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னடி? ஏன்டி இப்படி சொல்ற இந்த வயசுல?
அது பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
ஏ அப்படி சொல்லாதடி.
அது பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
எதிரடி போட்டு குத்துறாங்க?
இதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா அந்த தண்ணியா விட்டுட்டு போயிடுறாங்க.
அப்படியா?
கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா
ஏ அவன்கிட்ட மட்டும் போகவே கூடாது.
அது அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குது.
என்ன நினைச்சு கசக்குனாங்க செய்யாம விட மாட்டாங்க.
ஆ, என்ன சிந்தனையில இருக்காங்கன்னு நமக்கும் புரியல, அவங்களுக்கும் புரியல, என்ன செய்ய போறோம்னு.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆ, எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு.
ஆஹா, நீனு நீனு பெண் தானடி, ஆசை பாசம் இருக்க தானே செய்யும்.
இந்த நேரம் மாட்டு ஆசைவாசம் இருக்குது. ஏன்டா மாட்டின ஒரு கச கசன்னு
ஏண்டி நமக்கு உதவாதெல்லாம் எதுவுமே இருக்க போல கிளம்பி ஏறடி அவ்வளவு அது கச்ச கச்சன்னு சுத்தப்பட்டு வராது நமக்கு.
அவசர அவசரம் கலட்டி வீசிடுமான்னு நம்ம அரை மணி நேரம் மாட்டிருக்காளுக்கு எப்படி இருக்க, பொழுதாக்கி மாற்றாளுக்கு எப்படி இருக்கும்.
ஆத்தாடி.
சரி, எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு நான் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, நல்ல விஷயம். ஏன்டி இப்படி சொல்ற?
ஒரு இவரை கல்யாணம் பண்ணு,
எவரடி கல்யாணம் பண்ண?
மைக்செட்டுக்காரரு.
அப்புறம் என்ன, அதான் பொழுது வரைக்கும் நல்லா இருக்குது.
சரி, மைக்செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு, நல்ல சில்லற புழக்கம்.
நல்ல
இன்னைக்கெல்லாம் போடுற சீரியல் பொழப்புக்கு குறைஞ்ச வச்சு எண்பதாயிரமா பேசியிருப்பார்.
மச்சான் மச்சான் முர முரட்டு சம்பார்த்தியா சம்பாரிச்சா அவர் ரெண்டு பேரும்
பேசி ஈஸி அந்த அந்தான்னு. ஆ, இன்னைக்கு போட்டிருக்க மைக் செட்டு இந்த சீரியலுக்கெல்லாம் எண்பதாயிரம் பேசி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுல வந்து நிக்கி.
மூணு நாளா கிடந்து கட்டி கிடந்தாங்களா மெனக்கட்டு.
கைதட்டுறா உண்மை தானாப்பா?
உண்மைதான் உண்மை, வேற என்ன?
பாவம் ஏன் மைக் செட்டுக்காரெல்லாம் பாவம்.
ஆமா,
ஏறி கட்டி எல்லாம் பிடுங்கி கட்டும்னே அதுல ஒரு ஆள் லைட் எரியலன்னு சொல்லுவேன்.
முரட்டு சிரமமான வேலை.
ஒரு டைம் எரியுதுங்கிறேன், இந்த லைட்டை ஏன் இங்கே கட்டலன்னு கேட்பேன்.
ஆமா,
நம்ம அதோட வெறுத்து போகணும் மைக் செட்டு கட்டலன்னு.
அனைத்தையும் சமாளிச்சு தான் தொழில் பண்ணலாம்.
சரி, மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்லா காசு. அப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆஹாக,
போனோம்னா வாரம் இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாபகம் இருக்கும் போல மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி பேசினாரு
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கவும்.
அளவில் ஆத்தாடி. அப்புறம்
இது என்ன கோயில் கும்பாபிஷேகம் பண்ண கண்டு களிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
இப்படி என்னடி ஓட்ட பிரிச்சிருப்பாங்களடி.
இது என்ன பத்து பேர் ஓட்டை கட்டிட்டேன், பதினஞ்சு பேர் கிடுக பிச்சுட்டேன், அஞ்சு பேரும் சன்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் செவத்துல ஓட்டை போட்டு நானா நீ நான்.
ஆஹாக, அம்மாடி, அப்புறம் என்னடி ஆச்சு?
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு.
ஆஹாக, அதுல தப்பிச்சுட்ட.
கரண்ட் மட்டும் போகல, என் பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க, ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க.
அடிச்சிருப்பாங்க ஒண்ணு.
சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
எவரடி?
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிட்டு குத்துனா நம்ம
ஆஹா, தூத்துக்குடி கொத்தனார் அருமையான பாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு போய் அந்த ஆளை கல்யாணம் பண்ணா எப்படியா நம்மளை வீடு வீடு பூசியா நம்மளை காப்பாற்றுவேன் அப்படின்னு.
ம்,
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்டுற செஞ்சா பழுச்சுன்னு அடைச்சிட்டு ஆம்பாட்டில் படுத்துக்கிட்டேன்.
வேலையா தான் ஓட்டையா தெரியப்படாது கண்ணுக்கு.
இதே சிந்தனையிலே இருப்பேன் அவள்.
ஆமா
சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, ஐஸ் விற்கிறவனு நல்லா இப்படி
போதுன்னு ஏவரடி ஐஸ் விற்கிறவனா? ஏய் இந்த இந்த வெயில் காலத்து குழு குழு நல்லா ஓசி வாங்கி சாப்பிட்டு
ஐயோ குழு குழுன்னு இருக்கோ இல்லை, இப்படி சொல்ல சொல்ல குழு குழு குழுன்னு இருக்கு.
சக்கு சக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கு இந்த வெயில் காலத்துக்குன்னு. அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
என்னடி செய்யறா?
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் mixture ice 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 ஐஸுங்கிறேன்.
எங்க
கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 அப்படின்னு இதே சிந்தனையிலே இருப்பேன் அவன்.
என்னடா அது?
சரி, அதுதான் போனா போற ஒரு வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணி.
ஏ ஏ இங்க இத்தனை நேரம் கல்யாணம் பண்ணி இப்ப தானே சரியான செலக்ஷன்
ஆ சரி, வக்கீலை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆளு வாதாடியா நம்மளை காப்பாற்றுவேன், நல்ல காசு.
மொரட்டு சில்ற நல்லா நல்லா மட்ட மல்லாக்க படுத்து கிடக்கலாம்.
ஏன்னா அடிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு கிடந்தாலும் வக்கீல் தான், ஒரு குடும்பம் ஒன்று சேரணும்னாலும் வக்கீல் தான், அந்த கேஸை சரியா நடத்தணும்னாலும் வக்கீல் தான், அது சரியா நடத்தாம இருந்தாலும் வக்கீல் தான், எல்லாமே வக்கீல் கையில தான் இருக்கு.
ஆஹா வக்கீலு தான் வக்கீலு தான் வக்கீலு தான் எல்லாமே அவர்தான்.
சரி, வக்கீலை கல்யாணம் பண்ணா வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு ஆளாயிரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ம் ஆஹா
போனவுன்னா வர்ற அந்த ஆளுக்கு பன்னெண்டு மணி ஆனவுன்னா நம்ம முதல் இரவு ஆரம்பிக்க போற நேரம் டக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வாய்தால பார்த்துக்குருவோம் அப்படின்னு வாய்தா சிந்தனையிலே இருப்பேன் போல அந்த ஆளு.
ஆஹா ஐயோ என்னடி கடைசி வரைக்கும் ஒரு கதையும் நடக்கலையா?
ஆ ஒன்றும் ஆனவா இல்லை. சரி, அதுங்க போனா போதுன்னு எத்தனை புருஷங்க நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லயே போகலாம், ஏசியிலே போலந்துக்கிட்டு படுக்கலாம்.
ஆறு சூப்பர் சூப்பர். இப்பதானே முரட்டு படுக்கலாமே.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
பத்து வருஷமா குழந்தை இல்லையா?
ஓயாம மீட்டிங் போனா புள்ள மசுறு நான் உறக்கும்.
அதுவும் சரிதான். அப்புறம்
இங்கே இருந்து ஏதாவது போட்டு உழுதா தானே சரியா வரும். எப்படி உழுதாலும் பிடிக்குது இல்லை. சரி, கண்ட சரக்க போட்டு அடிச்சு பொட்டாட்டியை குறை சொல்றது. அப்போ செவ்வாய் வருஷம் பிடிச்ச முட்டைங்கிறது. இவன் தண்ணியை போட்டு எங்கன்னா படுத்து கிடந்துட்டு வீட்டில் இப்போ இருக்காம வேலிக்கருவியை கட்டி பிடிச்சி படுத்தா.
சரி சொல்றி, அதை விட்டு
சரி, அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா பிள்ளையே இல்லைன்னு பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
குழந்தை மாசம் பாய்த்தீங்களா?
அது அதுல அண்ணன் மாசம் தான், இது என்னன்னே தெரியல.
அதே என்னடி சைஸ் இது? அஞ்சு சைஸ்.
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆஹா
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம்.
ஆமா ஆமா
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மடைகிறது, அது அது மாதிரி ஒரு சந்தோஷமே பெரிய சந்தோஷம்.
தாய் மலையிறது. ஆமா ஆமா
பதினோராவது வருஷம் மாசம் ஆயிட்டா அந்த சந்தோஷம் மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம்.
என்னங்க என்னங்க நீங்க அப்பா பெரிய அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
சரி, அவர் என்ன சொன்னாரு?
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
எப்படி பேசினாரு?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏன்னா மாசமாக்கலமாடா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். சரி, அதுதான் போனா போன்னு நீங்களும் ஒரு சிந்தனை தான் தெரியுங்க. எத்தனை நாளைக்கு தான் செத்த தோலை அடிக்கிறதுன்னு பார்க்குறீங்க. இதை அடிச்சுக்கிட்டேன்னா உன் ஆயுளுக்கும் பொழைச்சிக்கிறலாம். உசுரா இருக்க தோலை அடிச்சேன்னா ஏழு வருஷத்துல கை காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வெறுகு மாதிரியே தெரிய முடியாது. என்ன இந்த நீங்களாம் இதை கற்றுக்கிட்டிய, இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்காக நீங்கள் வாசிக்கலாம். நாங்களாம் அப்படி இல்லை.
ஏன் எப்படி சொல்ற?
இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு நாடகத்தில் போடுவேன், அதுக்கடுத்து ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிருவேன். இல்லையாயா இவன் தனி சென பண்ணி மாதிரி இருக்கேன், இவனை போட்டு நாடகம் புழு புழுன்னே இருக்கு அப்படின்னு. அப்போ மாதிரி உங்களுக்கு அப்படி இல்லை, வயசானாலும் நீங்கள் ஆட்டில் அடிச்சுட்டு கிடக்க. அதனால் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமாக காவலை பார்க்க சொல்லியிருக்காரு. சரி அதுதான் போனா போய் இந்த கேமராமேனை கல்யாணம் பண்ணு. சரி கேமராமேனை கல்யாணம் பண்ணால் ஒரு நிகழ்ச்சி போனால் ஒரு லட்சம் நல்ல துட்டு.
ஆளு சைஸை பத்தி எப்படி இருக்கான்னு
கேமராமேனு எடுக்கிறதெல்லாம் பெருசு இல்லை. இந்த கல்யாணக்காரன் வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளைய பாடா பறிச்சு போடுவேன். முத்தம் கூடன்னு சொல்லுவேன், அப்புறம் கையை எடுன்னு சொல்லுவேன், அப்புறம் லைனை பொறுத்து விடுவேன், நின்றது சரியில்லைன்னு சொல்லுவேன். அப்புறம் போய் இந்த பொண்ணு மேலே இவன் கை போடுவேன், எப்படி நிற்கிறேன். அதோடு அவன் தாலி கட்டினவன் வெறுத்து தண்ணியை போட்டுட்டு நீ போட்டாவே இருக்கும், நான் விளக்கமாறு பிஞ்சு போ நீ போயிரு அந்த கடுப்புல நிறையா. சரி இந்த கேமராமேனை கல்யாணம் பண்ணால் ஒரு நிகழ்ச்சி போனால் ஒரு லட்சம் நல்ல காசு அப்படின்னு கல்யாணம் பண்ணி முதல் இரவு ரூமுக்கு போனாச்சு. போனோம்னா பாரு இந்த ஆளுக்கு இந்த கேமரா சிந்தனையே இருப்பேன் அவளே. டக்குன்னு செல் எடுத்துட்டு பேச ஆரம்பிச்சுட்டான். தமிழ் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனவுனா தமிழ் செக்ஸ் வீடியோ அப்படின்னு, தமிழ் செக்ஸ் வீடியோ அப்படின்னு இதே சிந்தனையிலே இருப்பேன் அவளே.
தமிழ் எது என்ன வீடியா?
அதனால எங்கள் அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு. என் தோழி பெண் வர்றது மாதிரியே இருக்கும். தோழி பெண்ணை பார்த்துருவோமா? ஹலோ
அடியே நல்லா இருக்கியாடி?
என்னடி நல்லா இருக்கேன்டி.
சரி வள்ளியம்மா பாத்தியா? வள்ளியம்மா பாத்தியா?
இல்லடி இல்லை, அம்மா வர்றாங்களா?
ஆ? வர்றாங்க அம்மா. வள்ளியம்மா
ஆ அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
கீழே போடு, கீழே போடு.
அங்கிட்டு
ஹலோ, நல்ல மாம்பழம், நாட்டு மாம்பழம்.
அடிவான்மதி என் பார்வதி,
ஒரே வான்மதி பார்வதி.
தேடி வந்த தேவதாசி காண ஓடி வா பார்வதி பார்வதி, பாரு பாரு பாடல் பாரு
அடிவான்மதி என் பார்வதி.
பார்வதி பார்வதி.
உன் பாசை நான் என்று கூறு. கூந்தல் அணிந்து தொங்கும் தோட்டம் தோழி சாய்ந்தாய் ஊஞ்சல் ஆட்டம் நீண்ட வேண்டும், நீ வர வேண்டும், மைவாசல் பார்க்காது வா.
பார்வதி பார்வதி காதலி காதலி.
கோடை காலங்களில் குளிர் காற்று நீயாக வந்தாய், வாடை நேரங்களில் ஒரு போர்வை நீயாக வந்தாய். கண்கள் நான்கும் பேசும் நேரம் நீயும் நானும் ஊமையானோ மைவிழி விழியாசை கையில் வளையோசை என்னென்று நான் கூறவா.
அடிவான்மதி என் பார்வதி என் காதலி என் பாரடி.
தேவன் எந்த தேவதாசு தானே தேவதா தேவதா. பாரு பாரு என் பாடல் கேட்டேனே, ஆறு நான் இங்கு பூத்தேனே. பார்வதி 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 கண் பாரடி.
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா? இவ பேர் என்ன?
நல்லா இருக்கம்மா. என்ன என் பேர் தான் கார்த்தியா ராணி.
இல்ல அந்த பேரை மாத்தினா நல்லா இருக்கும்.
கார்த்தியா ராணி.
அடியே நீ ரொம்ப அழகா இருக்க கார்த்திகாயினி.
என்னம்மா?
நீ எந்த ஊர்ல இருந்து வர்ற?
சரியம்மா. நான் வந்து எங்க இருந்து வரேன்?
ஏ என்ன உனக்கே தெரியாதா?
நான் பார்த்திபனூர்ல இருந்து வரேன்.
சரிங்க வா.
என்னம்மா? ஏ சாந்தி, நீ எடுத்து காமிரி.
ஏய்
மத்தியானம் கூட்டம் அப்படியே இருக்கும்.
ஏண்டி எடுத்து காட்ட இப்படி? இது என்னங்க இது? இதுல பாதிதான் இருக்கு.
இதே நம்ம கமிட்டி மெம்பர் கே ராஜா கிடைச்சது.
அந்த பொறுக்கிட்டே கொடுத்த? சரி வை, நல்லாவே இல்ல. ஏண்டி பெண்ணுனா எடுத்துக்காட்டா இருக்குன்றக்கா அப்படி எடுத்து காட்டிட்டியே.
ஏமா நீங்க சொன்ன
பெண்ணுனா முதல்ல அடக்க அடக்கமா இருக்கணும் தெரியுமா? அடக்கமான பெண்களை எங்க பார்க்கலாம்?
அடக்கமான பெண்களை நம்ம ஊரு சுடுகாட்டுல பார்க்கலாம்.
நான் அந்த அடக்கத்தை சொல்லலடி.
ஆ, இப்ப கரெக்டா இருக்கா?
ஒழுங்கா ஐடி.
கரெக்டா இருக்கா?
சரி, பெண்ணுக்கு பெண்ணே போறாமை கொள்ளும். எத்தனை மாசம் அது என்னடி புக்கா?
எட்டே முக்க. என்னன்னு எனக்கே தெரியாம தான் சொல்றீங்க. எனக்கு இந்த
வயிறு தானா இல்ல வேற எதுவுமா? எங்க காட்டு.
ஐயோ குழந்தை ரெட்டை குழந்தையா இருக்குமோ?
இல்லம்மா.
ஏ எப்படி இருந்தாலும் சரி, நீ ரொம்ப அழகா இருக்கடி.
ஆமா, ஆ
உன்னுடைய பூ அழகு, பொட்டழகு, உன்னுடைய கொண்டை அழகு, உன்னுடைய தொண்டை அழகு, உன்னுடைய இடை அழகு, உன்னுடைய அந்த கால் அழகை காட்டு.
முதல்ல நீங்க நீங்க மதுரை பாட்டில
ஏ அப்பா கொண்டி கட்ட மாதிரி இருக்கு. சத்தியமா நீ வந்து
நானும் தான் எதுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிப்பேன் பார்த்தேன்.
எதுக்கு மஞ்சள் தண்ணி தேய்ச்சாலும் தெரியாது,
தேப்பம் பார்த்தேன், அரை மூடை வேணும்.
அப்படியே தேய்ச்சாலுமே தெரியாது. இங்க இரு, எங்க அப்பா சொன்னாங்க நந்தவனம் போகணும், போய் அங்கே ப பறவைகள் எல்லாம் வரட்டும்.
சரிங்கம்மா. ஆ என்னாச்சு?
தெரியுதா என்னது அது?
இந்த டீ கடையில் டீ போடுறாங்க.
ஏ அது டீ கடையில இது நந்தவனம்பா.
அம்மா மயில்.
அங்கே ஆடுவது மயில் தானே. தன்னுடைய தோகை விரித்து எவ்வளவு அழகாக ஆடுகிறது பாரு.
ஆமாமா, என்ன மாறி ஆடுது.
ஏ இந்த சத்தத்தை கேட்ட கேட்டாயா?
ஆமாமா, குயில்கள்
குயில் தன்னுடைய குரலை உயர்த்தி எவ்வளவு அழகாக பாடுகிறது பாரு.
இந்த கேட்கிறாருங்க.
அச்சோ அங்க பாரு மான் ரெண்டு துள்ளி குதிச்சு ஓடுது பாரு.
என்னாச்சு? ஆமா, அந்த மொய்யா குட்டி ஓடுது.
ஏ ஆமாண்டி, ஏ மலடி, யாரும் இல்ல.
யார் மலடி? மாசமான பொம்பளை மலடி விளையாடின்னு பேசக்கூடாது.
ஐயோ ஏய் மலை மலடி, ஏ கிளடி.
அப்புறம் என்னைய பார்க்க வேண்டாம். அப்புறம் மலடி. ஆமா, மலடி கிளடி.
கிளடினா அந்த கிளடி இல்லடி, மரத்தினுடைய கிளடி, கிளை கிளைடி. ஏண்டி உன்னை பார்க்கவே ஒரு போதையா தான் இருக்கு எல்லாருக்கும்.
அப்படியா?
ஆமா, ஆனா அந்த மணக்கு மல்லிகை மஞ்சத்துல விரிச்சு கொஞ்ச நேரம்
சரி. போருங்க. எத்தனை பூ இருந்தாலும் மல்லிகைக்கு ஈடாக.
மணக்கு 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 மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா மாமா. சிரிச்சு மயங்கும் சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. செல்லமா கில்லவா ஏய் ஒன்னு நான் சொல்லவா, தள்ளமா செல்லமா தள்ளியே நில்லமா. மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மயங்கும் சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. செல்லமா கிள்ளமா ஒன்னு நான் சொல்லவா, தள்ளமா செல்லமா தள்ளியே நில்லமா. மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. மாடையின் தங்க கலசம் மண் வரலாமா? சேரி சந்தனம் வந்து மணத்திடலாமா? போனாலும் கீழே வர வேணும். ஒரு செய்தி எனக்கு யாவும் தர வேணும். இனி ஏதும் புரியாது, தெரியாமல் முடியாது, தெரியாது.
மணக்கு மல்லி
இருக்கு கணக்கு பண்ணுங்க கட்டி கொண்டிருக்கு.
மாமா
சிரிச்சு மயக்கு சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு?
பசிக்குதுடா.
மாடியில் தங்கலசம் மண்படலாமா? சேரியில் தள்ளி வந்து மனம் கிடலாமா? நதிவானம் வரை போனாலும் கீழே வர வேணும். ஒரு சேதி எனக்கு யாவும் தர வேணும். இனி ஏதும் தெரியாது, தெரியாமல் முடியாது, பிரிவேனே. மனக்கு மல்லிகை மஞ்சள் இருக்கு கணக்கு பண்ணுங்க. சிரிச்சு மயக்கும் சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு? போமா செல்லமா இல்லவா ஒன்னதான் சொல்லவா தள்ளமா செல்லமா ஏ தள்ளியே இல்லவா? மனக்கு மல்லிகை மஞ்சள் இருக்கு கணக்கு பண்ணுங்க கத்தி கொண்டிருக்கு. சிரிச்சு மயக்கும் சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலோ ஆலோலமே.
அதனால ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று காவலை கண்ணுங்கிறதா பார்க்கணும்.
ஆமாமா
இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக எனது தந்தையார் சொல்லியிருக்கிறார்.
ஆமாமா சரிங்கம்மா.
ஒரு நாள் நமது சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம். அப்படி யாரேனும் வருகை தந்தால் பணிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு இப்படிலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப அடக்கொடக்கமா இருக்கணும்.
ஆ சரிங்கம்மா.
எங்க அண்ணனை முதல்ல பார்க்க சொல்லுங்க, பிறகு தோழிமார்கள் இருவரும் சந்திங்க.
பாப்பம்மா பாத்துலாமா?
ஆளுக்கு ஒரு பக்கமா காலை பார்க்கலாமா? ஆளோடம் சோ.
போடி முதல்ல. போறே பொம்பளை போறே போடி முதல்ல.